ஹாய், வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ananda novel geetham சேனலை கேட்குறவங்க எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க, நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் ஊஞ்சலாடும் உரிமைகள், அத்தியாயம் 36. ஆமாம்மா, ஆனால் இவ்வளவு வசதியாக இருக்கிறவ நம்ம வீட்டுக்கு வருவாளா என்று ராஜதுரை சந்தேகமாக கேட்க, வருவா, வராட்டி வர வைப்போம். சீராளன் அண்ணனுக்கு கூறு பத்தாது. நம்ம ஊரில் சுப்பண்ணங்கிட்ட தான் கேட்கும். அவர் நம்ம பக்கம். அப்புறம் என்ன, வீடு கல்லை விட்டு எறிவோம், விழுந்தா மாங்காய், இல்லையே கல், அம்புடுத்தானே என்றவர் அங்கே வந்த வேலையாளிடம், சீராளன் அண்ணனை பார்க்கணும், ஊரில் இருந்து வந்திருக்கோம்னு சொல்லுங்க என்றார். அப்படியா, வாங்க, வந்து உள்ளே உட்காருங்க என்று கூட்டி போய் ஹாலில் சோஃபாவில் அமர வைத்துவிட்டு பாக்கியாவின் அறைக்கு சென்று விவரத்தை சொல்ல, ஊரில் இருந்து என்றதும் யோசனையாக வந்தார் பாக்கியா. அவரை பார்த்ததும், இந்த வயசுலையும் இந்த அம்மா எம்புட்டு அழகா இருக்கு, வீட்டிலேயே பட்டுச்சேலை கட்டியிருக்கு. நீ இந்த வீட்டுக்கு மாப்பிள்ளையானா நானும் இப்படி வீட்டுக்கே பட்டுச்சேலை கட்டிக்கிட்டு இருக்கலாம் என்றார் மெதுவாக. ஷு, கூரை ஏறி கோழி பிடிக்க தெரியாதவன் வானம் ஏறி வைகுண்டம் போன கதையாவில் இருக்கு நீங்கள் பேசுறது. வந்த வேலையை பாருங்க என்று அவன் அப்பா மெதுவாக அதட்டினார். அவர்கள் பேசுவது கேட்கலை என்றாலும் ஏதோ அவர்களுக்குள் பேசிக்கொள்கிறார்கள் என்று மட்டுமே தெரிந்தது பாக்கியாவுக்கு. அவள் வரும்போதே அவர்களை கண்களால் எடை போட்டு கொண்டுதான் வந்தாள். வந்து உட்கார்ந்தவர், வாங்க, ஊரில் இருந்து நேராக இங்கே தான் வர்றீங்களா என்று கேட்க, இல்லைங்க, நாங்கள் ஹோட்டலில் தங்கிட்டு தான் வந்தோம் என்றார் ராஜதுரையின் அப்பா. அடாடா, நீங்கள் வர்றது என் வீட்டுக்காரருக்கு தெரியாதோ? ஆமாங்க, நல்ல விஷயத்தை எதுக்கு தள்ளி போடணும்னு உடனே வந்துட்டோம் என்றார். அப்படியா, இருங்க, வந்தவங்க ஒன்றும் குடிக்காட்டி எப்படி என்றவர் திரும்ப வேலையால் பழ ஜூஸ் கொண்டு வந்து கொடுக்க, வாங்கி குடிங்க, சொந்தக்காரங்க போல, எனக்கு சரியா தெரியலை என்று பாக்கியா தூண்டில் போட, அட ஆமாங்க, நீங்கள் சீராளன் அண்ணனோட சம்சாரம், இங்கே இம்பூட்டு பெரிய மாளிகையில் பிறந்து வளர்ந்தவுக, நீங்கள் அண்ணனை கட்டிக்கிட்டதே பெரிய விஷயம், இதில் பாவம் நீங்கள் அங்கே வந்து தங்க முடியுமா என்று ராஜதுரை அம்மா வாயாலேயே வாய்ஜாலம் காட்ட, அடடா, இந்த அம்மா பெரிய ஆள்தான் போல, பொழைச்சுக்கும் என்று நினைத்த பாக்கியா, என் வீட்டுக்காரர் உங்களுக்கு அண்ணனா என்று கேட்க, என்னங்க தாச்சி அப்படி கேட்டுப்புட்டீங்க, அண்ணே வந்தாக்கா என் பிறந்த வீட்டில் தானே தங்குவாக. ஓ அப்படியா சுப்பு என்று பாக்கியா சொல்ல, ஆமாங்க அவர் என் அண்ணன் தாங்க, இவன் என் மகன், மூத்தவனுக்கு கல்யாணம் ஆகிடுச்சு, நல்ல வசதியான இடம், சொந்தத்தில் தான் கட்டியிருக்கேன், பணம் என்னங்க பணம், இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். என் மகனுக்கு கல்யாணத்துக்கு பொண்ணு பார்த்தோம், அப்போத்தான் இவன் சொல்கிறேன், நம்ம கயலும் இவனும் விரும்பினாங்களாம். ஜெயா செத்ததும் அண்ணன் கயலை கூட்டிக்கிட்டு வந்துருச்சு. அதுக்கப்புறம் கயலை பார்க்க முடியலை, புள்ள தவிச்சு போயிட்டான். என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நான் அப்போவே கட்டுடா தாலியன்னு கட்ட வச்சு என் மருமகளை என் வீட்டுக்கே கூட்டி போயிருப்பேன். மகராசி அதை மட்டும் செஞ்சிருந்தா எனக்கு பிபி இவ்வளவு ஏறி இருக்காது. என் ஆசை மக என் கூட பேச மாட்டேங்கிறா, எல்லாம் அந்த கருப்பியால் வந்த வினை என்று நினைத்த பாக்கியா, அப்படி சொல்லுங்க. இப்படியும் உங்களை மாதிரி நல்ல மனுஷங்க இருக்கிறதுனால தான் இந்த உலகத்தில் இன்னும் மழையெல்லாம் வருது என்று பாக்கியாவும் அவருக்கு சளைக்காமல் பேச, அடடா இந்தம்மா நம்ம பேச்சில் கவுந்துருச்சு போல என்று நினைத்த கமலம், ஆமா அத்தாச்சி, என்னமோ நம்ம பிள்ளைக விரும்பிருச்சுக, கட்டி வைக்க வேண்டியது தானே, நாங்களும் காடு கரை கழனின்னு பவுசா இருக்கிறவங்க தான் என்றாள் கமலம் தன் வசதியை சொல்லி. இந்த அம்மா கிட்ட ஒரு 50 ஏக்கர் இருக்குமா? அதெல்லாம் அந்த கிராமத்தில் என்ன விலை போகும்? ஏதோ பெரிய பணக்காரி மாதிரி பேசுகிறத பாரு, ஆட்களை பார்த்தாலே தெரியுது பட்டிக்காடு என்று. ராஜதுரை நல்ல நிறமாக வாட்ட சாட்டமாகத்தான் இருந்தான். பேண்ட் ஷர்ட் போட்டிருந்தான். பார்க்க நல்லா தான் இருக்கான். இவன் எப்படி அவளை விரும்பினான்? அது சரி, 1000 அழகிகளை பார்த்த ஆதித்யாவே அவ பின்னாடி தான் சுத்துறான். இவன் எம்மாத்திரம்? அந்த கருப்பிக்கு ஏதோ குருட்டு அதிர்ஷ்டம் போல, ஆம்பளைகளுக்கு அவளை பிடிச்சிருக்கு. எப்படியோ தொலையட்டும், இது நல்ல சான்ஸு. இவர்களை பேசி கவுத்து அந்த கருப்பியை இவங்க கூட ஊருக்கு துரத்தி விட்டுறணும் என்று முடிவு செய்த பாக்கியா அவர்களுக்கு சாப்பிட ஸ்நாக்ஸ் கொடுத்து உபசரித்து விட்டு, இருங்க என் வீட்டுக்காரருக்கு ஃபோன் பண்ணுறேன், அவங்க வந்ததும் நீங்கள் பேசி முடிவு பண்ணுங்க. நான் சொன்னால் 1000 இருந்தாலும் அவ என் மகள் இல்லையே, அவர் மகளுக்கு அவர்தான் உரிமையானவர். எனக்கும் அவளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசைதான், மாப்பிள்ளை பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். இப்போ தானே தெரியுது அவ உங்கள் மகளை விரும்பி இருக்கான்னு. வரட்டும், அவங்க கிட்ட பேசுங்க என்ற பாக்கியா கணவனை ஃபோனில் கூப்பிட்டாள். ஒரு வாரமாக முகம் கொடுத்து கூட பேசாத மனைவி கூப்பிட்டதும் சீராளன் உடனே ஃபோனை எடுத்து பாகி என்றார்.
உங்கள் ஊரில் இருந்து உங்கள் சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, உடனே வாங்க என்றாள். ஃபோனை வைத்து விட்டாள். என்னடா இது, வாமா மின்னல் அப்படின்ற மாதிரி ஒரே வார்த்தையில் சொல்லி வச்சிட்டா. யார் இவ்வளவு தூரம் என்ன தேடி என்ன பார்க்க வந்திருப்பா? முதலில் பல வருஷங்களுக்கு முன்னாடி ஒருத்தன் வந்துதான் ஏடாகூடமாக ஆச்சு, இப்போ யாருடா வந்திருக்கா என்று யோசித்தவர் போய் பார்த்தா தெரியுது என்று கிளம்பும்போது யதார்த்தமாக கதிரவன் ஃபோன் அடிக்க எடுத்தவர் விஷயத்தை சொல்லி வீட்டுக்கு போறேன், நீயும் வர்றதுனா வா என்றார். அவனுக்கு ஊரில் யாரையும் பெரிதாக தெரியாது. எனவே யாராயிருந்தா நமக்கென்ன என்று நினைத்தாலும் ஏனோ போக தோன்றியது. சரி என்று அவனும் அவனுடைய கம்பெனியில் இருந்து கிளம்பிவிட்டான். வீட்டிற்கு வந்த சீராளன் கமலத்தை பார்த்ததும், வா வா கமலம், என்ன இவ்வளவு தூரம், நீ வர்றதா ஒரு வார்த்தை சுப்பண்ணே என்கிட்ட சொல்லலை என்றவர் டீப்பாயில் இருந்த தாம்பாளத்தையும் அதில் இருந்த பழங்கள், பூ, ஸ்வீட், வெத்தலை பாக்கை பார்த்ததுமே எதற்காக வந்திருக்கிறார்கள் என்று புரிந்து கொண்டார். கமலம் அவருடைய ஒன்றுவிட்ட தங்கச்சி தான். ஓரளவு நல்ல வசதியான இடம்தான். விபத்துக்கு முன்னாடி இவர்கள் பெண் கேட்டு வந்திருந்தா கண்டிப்பாக அவர் கொடுத்திருப்பார். ஆனால் இப்போ கயல் பழைய ஞாபகங்களை இழந்து புதுசாக இப்போ தான் கற்றுக்கிட்டு மாடர்னாக மாறி வர்றா. இப்போ எப்படி இவர்களுக்கு கட்டி கொடுக்க முடியும் என்று நினைத்தாலும் வெளிப்படையாக எதையும் காட்டிக்கலை. கதிரவனும் வந்து விட்டான். வாங்க மருமகனே என்று கமலம் கூப்பிட, வாங்கத்தை என்றான். அவனுக்கு ஊருக்கு போன போது தெரியும் அவரை. எனவே வரவேற்றான். தலையசைத்து சிரித்தான். கணவனின் முகம் பார்த்த பாக்கியா அவர் என்ன விஷயம் என்று புரிஞ்சுக்கிட்டார். ஆனால் அவ்வளவு இஷ்டமில்லை என்பதையும் கண்டுகொண்டார். சீராளனும் அவர்களும் ஊரில் உள்ள விஷயங்கள் பற்றி பேசிக்கொண்டார்கள். பிறகு கமலம், அண்ணே, உன் மருமகன் கயலை விரும்பி இருக்கான், அவளும் விரும்பி இருக்கா. எனக்கு இது தெரியாது. இப்பத்த மூத்த மருமகளுடைய சித்தப்பா மகளை வெள்ளூரில் பேசி முடிக்க போகிறோம் அப்படின்னு சொன்ன பிறகு எனக்கு கயல் வேணும், கட்டினா கயலைத்தான் கட்டுவேன்னு ஒத்த காலில் நிற்கிறான். அவள் மில்லு வேலைக்கு போகும்போதே பார்த்து பேசி பழக்கம் போல, மாமே மகதானே எங்கே போக போறான்னு இருந்துட்டான். நீங்கள் கயலை கூட்டி வந்ததும் தவிச்சு போயிட்டான். நீங்கள் கிளம்பின அன்னைக்கு 4 வீட்டுக்கு தள்ளி வேப்ப மரத்துக்கு கீழே நின்று அவளைத்தான் பார்த்துக்கிட்டு நின்று இருக்கான். அப்போவே என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லி இருந்தா நான் என் மருமகளை என் வீட்டுக்கே கூட்டி போய் இருப்பேன். இப்படி இங்கே வந்து அவள் யாருன்னு கூட தெரியாமல் போயிருக்க மாட்டான். இதை கேட்ட பிறகு எனக்கு கல்யாணம்னு ஒன்று ஆனா அது கயல் கூடத்தான்னு நிற்கிறான். என்ன என் மகனுக்கு பெருசாக படிப்பு இல்லை, 10வது தான். நம்ம கையிலும் 10வது தான். அப்புறம் என்ன? என் மகனுக்கு என்ன குறைச்சல்? ஆள் ராசா வாட்டம் இருக்கான். காணிகரை கிடக்குது. நாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று சொந்தம். என் வீட்டுக்காரரும் ஜெயாவும் ஒன்று விட்ட சொந்தம். நம்மளை மாதிரி தான். உனக்கே தெரியும், நானும் சுப்பு அண்ணனும் ஜெயாவை உன் கூட வாழலைனாலும் காசு பணம் வாங்கிக்கன்னு எவ்வளவு சொன்னோம், கெஞ்சினோம். அவ தான் பிடிவாதமாக போயிட்டா. நம்ம சொந்தமும் அப்படியே போயிடக்கூடாது. ஆயிரம்தான் மாட மாளிகையில் இருந்தாலும் சொந்த மண்ணில் தானே ஒட்டும் உறவும் இருக்குது. நீங்கள் யாருன்னு அவங்களுக்கு தானே தெரியும். நீங்கள் ரொம்ப படித்தவுக, நாலு யோசனையும் தெரிஞ்சவுக. அதனால தானே இம்புட்டு வருஷத்துக்கு பிறகு நம்ம ஊரில் வீடு கட்டுறீங்க. ஏன்னா நாளைக்கு உங்கள் மகளுக்குன்னு ஒரு பிறந்த வீடு வேணும். கயலுக்கு ஒரு நல்லது கெட்டது செய்யணும்னா பிறந்த வீடு வேணும்ல, அப்படின்னு தானே வீடு கட்டுறீங்க. உங்கள் மகளையும் என் வீட்டில் கட்டி கொடுத்தா நான் தங்கமாக தாங்குவேன். அவள் சின்ன வயசில் இருந்து கஷ்டப்படுறதை பார்த்து வளர்ந்தவ. அப்போவே என் மகன் இவளை விரும்பி இருக்கான். அவளை பற்றி தெரியாதவங்க கிட்ட கட்டி கொடுக்கறத விட நாம் ஒன்றுக்குள்ளே ஒன்று சொந்தம். என் மகனுக்கு கட்டினா நாம் எல்லா சொந்தமும் ஒன்றாயிடும். இதோ மருமக நல்லா படித்தவர், உன்ன மாதிரி நல்ல பெரிய இடமா பார்த்து பெண் கட்டுங்க. எல்லாரும் வரப்போக நம்ம ஊரில் கயல் இருந்தால் உங்களுக்கு ஒரு பிடிமானம் தானே என்றார். கதிரவனுக்கும் அப்பாவின் எண்ணம்தான். விபத்துக்கு முன்னாடி என்றால் இந்த சம்பந்தம் ஓகே. ஆனால் இப்போ இருக்கிற கயல் வேற. அதுதான் சிக்கலாக தோன்றியது. இதையே தான் சீராளன் கமலத்திடம் சொன்னார். நீ சொன்னதெல்லாம் வாஸ்தவமான பேச்சுத்தாம்மா. இந்த விபத்துக்கு முன்னாடி உள்ள கயல் என்றால் நான் உன் மகனுக்கு கட்டி தந்துருவேன். அப்போ வந்திருந்தா உங்கள் மக எங்களை நார் நாராக கிழிச்சு கட்டி தோரணம் கட்டி தொங்க விட்டுருப்பா. சரி, கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டலையேன்னு நாங்கள் போன போது தான் நீங்கள் வந்து கயலுக்கு பழைய ஞாபகம் எதுவுமே இல்லை, யாரையுமே அடையாளம் தெரியலைன்னு, அவ யாருன்னே அவளுக்கு தெரியலைன்னு சொல்லி புகஞ்சுக்கிட்டு இருந்த குச்சியில் பெட்ரோலை ஊற்றின மாதிரி நீங்கள் சொன்ன பேச்சை கேட்டுத்தானே வந்திருக்கோம் அப்படின்னு நினைத்து கொண்டாள் கமலம்.